இமாச்சல பிரதேசத்தில் மேக வெடிப்பால் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 9ஆக அதிகரித்துள்ளது. ஜூலை 31ஆம் தேதி குலுவின் நிர்மந்த், சைன்ச் மற்றும் மலானாவில் தொடர்ச்சியாக மேக வெடிப்புகள் ஏற்பட்டதில் 45 பேர் மாயமாகினர். 410 மீட்புக் குழுவினர் ஆளில்லா விமானங்கள் மூலம் மீட்பு மற்றும் நிவாரணப் பணியில் ஈடுபட்டுள்ளனர். கனமழையின் காரணமாக ஹிமாச்சல பிரதேசத்தில் 114 சாலைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. மீட்புக் குழுவினர் தற்காலிக பாலங்கள் அமைத்து ஆங்காங்கே சிக்கியிருக்கும் மக்களை மீட்டு வருகின்றனர். சிம்லா மற்றும் குலு மாவட்ட எல்லையில் உள்ள சமேஜ் கிராமத்தில் காணாமல் போனவர்களை தேடும் பணியில் பல்வேறு உபகரணங்கள் மற்றும் சென்சார்களை அதிகாரிகள் பயன்படுத்தி வருகின்றனர். ஜூன் 27ஆம் தேதி பருவமழை தொடங்கியதில் இருந்து ஆகஸ்ட் 3ஆம் தேதி வரை அம்மாநிலத்தில் 662 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. ஆகஸ்ட் 7ஆம் தேதி வரை அங்கு கனமழை தொடரும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.